இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நான் second term sixth standard Tamil பாடத்தில் இருந்து சொல்லும் பொருளும் அப்படிங்கிற பகுதியை உங்களுக்கு தர்றேன். நம்ம படிக்கும்போது புத்தகத்தில் இந்த பொருள் கூறுக அப்படிங்கிற பகுதியிலிருந்து கண்டிப்பாக ஒரு வினா வந்து தேர்வுக்கு வரலாம். வேறு வினாத்தாள்களில் பார்க்கும்போது இது சார்ந்து பொருள் கூறுக அப்படிங்கிற தலைப்பில் கேட்டிருக்கிறாங்க. அதனால் நான் உங்களுக்கு வசதியாக ஆங்காங்கே நீங்கள் புத்தகத்தை புரட்டாமல் ஒரே இடத்துல உங்களுக்கு இந்த பொருள் அறிக அப்படிங்கிற தலைப்பை தொகுத்து கொடுத்துருக்குறேன். எளிமையாக படிக்கலாம் வாங்க. மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல், ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, பார் உலகம், பண் இசை, இழைத்து பதித்து, மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, கலம் கப்பல், ஆழி கடல், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடு, அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துகள், மூதுரை மூத்தோர் கூறும் அறிவுரை, ஆசாரக்கோவை நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு, தாள் நாக்கு, மாடு செல்வம், பொங்கல் பொங்கி பொங்கி வருவது. இப்படியாக இந்த இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய பொருள் கூறுகள் எல்லாம் இந்த இடத்துல நான் எழுதியிருக்கிறேன். இதை நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக நான் போட்டுகிட்டே இருக்கேன். நானும் படிக்கிறேன். படிக்கிறத மற்றவர்களும் ஈஸியாக பயன்படுத்திக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு தர்றேன். நான் படிக்கிறது என்னோட நின்று போனால் எந்த பயனும் அல்ல.
அதில் பல பேர் பயனடைஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நான் இதை உங்களுக்காக தர்றேன். பாடப்புத்தகத்தின் ஒரு பகுதியை கூட நான் விடுபடுறதே கிடையாது. எல்லா வரிகளையும் படித்து தான் இதில் நான் உங்களுக்கு தர்றேன். எனவே இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து பயன்படுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.